உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழகே வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெந்தும் போது வந்த அழகே நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம vlogல நாங்கள் uk வந்துட்டோம். பாப்பாவோட ஸ்கூல், அப்புறம் அவளுக்கு வந்து இந்த வீக் ஒரு எக்ஸாம் இருந்துச்சு. என்ன மாதிரியான எக்ஸாம், ஸ்கூல் ப்ரிப்பரேஷன், அதோட நாங்கள் நெதர்லாண்ட்லேருந்து uk வந்த அந்த டிராவல் vlog, எப்படி நாங்கள் கிளம்பி வந்தோம், ஹோம் டூர், யூகேக்கும் யூரோப்புக்குமான அந்த வாடகை, அப்புறம் வீடு வாங்குறோம் அப்படின்னா என்ன மாதிரியான ப்ரைஸ்ல இருக்கு, அதோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் எப்படி போகுது, எல்லாமே இந்த vlogல ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது ஒரு லாங் வீடியோ, இன்கேஸ் போர் அடிக்குதுன்னா இப்பயே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல london thozhi ஹோம் டைப் பண்ணீங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் வீடியோ வரும், நீங்க அதுல பாத்துக்கோங்க. ஓகே, வாங்க இப்ப நம்ம லாங் வீடியோக்குள்ள போலாமா? பாத்தீங்கன்னா இயர் 2ல இருக்கும், இயர் 5ல அவ்வளவுதான். அதுக்கப்புறமா இந்த 11+க்காக ஒரு ப்ரிப்பரேஷன் எல்லாருமே பண்ணுவாங்க. இயர் 4ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவ வந்து சம்மர் பார்ன், அதாவது வின்டர் பார்ன் சம்மர் பார்ன் சொல்லிட்டு ரெண்டா பிரிஞ்சிருப்பாங்க. இவ ஆகஸ்ட்ல பிறந்தோம் அப்படிங்கிறங்காட்டி 1 இயர் முன்னாடி 9 இயர்ஸ் தான் இப்போ ஆகுது. இவ ஏஜ் குரூப் எல்லாம் பாத்தீங்கன்னா இவ ஃப்ரெண்ட்ஸ்லாம் அடுத்த செப்டம்பர்ல எழுதுவாங்க. ஆனா இவ ஆகஸ்ட் மந்த் பிறந்தா அப்படிங்கறதுனால இவ வந்து இந்த வருஷமே எழுதுவா. டீச்சிங் பாத்தீங்கன்னா பிரைமரியில அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்காதுங்க. டிபெண்ட்ஸ் நமக்கு அமைகிற ஸ்கூலை பொறுத்து. ஏன்னா இங்கே ஸ்டேட் ஸ்கூல் தான் இருக்கும். ஒரு ஒரு ஸ்கூலில் கோச்சிங் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்களா. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுன்னு சொல்லும்போது பெருசாக பசங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. ஓரளவுக்கு பேரண்ட்ஸுமே தான். ஏன்னா இது ஒரு பெரிய ரேஸ் மாதிரி போகுங்களா. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப இப்போ சர்வேஷ்க்குமே அப்படி தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அவன் வந்து நாங்கள் கரெக்டாக நாங்கள் 11+ எக்ஸாம் எழுதும் போது நாங்கள் இந்த ஏரியாவுக்கு மாறணும். அதான் நான் கிராமர் ஸ்கூல் தான் படித்தான். அதுக்கப்புறம் 12+ 12 இயர்ஸ் ஆகும்போது இன்னொரு ஒரு ஆப்ஷன் அவனுக்கு கிடச்சிது. அப்போ அந்த எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம் அவன் பாஸ் பண்ணி தான் கிராமர் ஸ்கூல் போனான். அதனால வந்து நான் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கல, படிக்கிற வரைக்கும் படிச்சுக்கோ பாப்பா, அட்டன் பண்ணு. ஏன்னா படிக்கிறது ப்ராக்டிஸ் பண்ணுறது தப்பு கிடையாது, படிக்காம இருக்கக்கூடாது. தென் அதுக்கப்புறம் பாஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரி அடுத்த அட்டம்ப்ட்ல நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறமா அவள் வந்து படிச்சிட்டு இருக்க ஓரளவுக்கு பார்க்கலாம். எக்ஸாம்ஸ் ரிசல்ட்ஸ்லாம் வரும்போது திரும்ப உங்களுக்கு நான் சொல்கிறேன். மாக் எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கும். ஒரு ஒரு கவுண்டிக்கும் ஏற்ற மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பேஜ், வாட்ஸ்அப் குரூப்லலாம் ஷேர் பண்ணுவாங்க. இல்லை பசங்க டியூஷன்ஸ் போகிறாங்கன்னா அது மூலமாக நமக்கு தெரியும்.
இது வந்து ஒன்று 20 பவுண்ட்ஸ். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. டேரெக்டும் நடக்கும், ஆன்லைனும் நடக்கும். நம்மளோட இஷ்டம், எத்தனை மார்க்னாலும் அட்டன் பண்ணலாம். இல்லை மார்க் அட்டன் பண்ணாமல் டேரெக்டாகவும் நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. அதனால எல்லாமே ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம கண்டிப்பாக இங்கே ப்ரைமரியில் கொஞ்சம் பசங்களுக்கு ஸ்லோவாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இந்த 11+ போகும்போது எக்ஸ்ட்ராவாக அப்கிரேட் ஆவாங்க. ஸோ ப்ரெஷர் போடாமல் நம்ம இந்த எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ண வைக்கலாம். நெக்ஸ்ட் வீக் சர்வேஷோட ஃபுல் ஸ்கூல் vlog நான் வந்து போடுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் வேணாலும் கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நான் வந்து இந்த எலக்ட்ரிக்கலில் பெப்பர் அப்புறம் சால்ட் வந்து நம்ம கிரைண்ட் பண்ணுறது வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து ஒரு யோகட் ஸ்ட்ரெயினர், நம்ம இந்த க்ரீக் யோகட்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தயிர் வீட்லேயே செய்வேங்க. ஹோம்மேடாக ஒரு 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா இது இந்தியாவிலேருந்து உள்ள தயிர் ஒரு 1 ஸ்பூன் கிட்ட எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க மூலமாக நான் வாங்கியிருந்தேன். யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃப்ரீஸ் பண்ணிடுவேன். எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போகிறோம்னா கூட சரிங்க, ஃப்ரீஸ் பண்ணும்போது நம்ம வந்து திரும்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட் மாம் கிளப் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ், இவங்களை நம்ம ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணதுமே நமக்கு டயட்டிஷியன், நியூட்ரிஷன் நமக்கு ஏற்ற மாதிரியான ஃபுட் சார்ட் கொடுப்பாங்க. ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே நமக்கு கொடுப்பாங்க. நான் வந்து வெயிட் மெயின்டைன் பண்ணணும், ஸ்டாமினா இம்ப்ரூவ் பண்ணணும். ரொம்ப நல்லாவே எனக்கு அந்த ஸ்டாமினா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நல்லா எனர்ஜியை நமக்கு வந்து இருக்கிறதுக்கு, ஹேர் நல்லா க்ரோ ஆகிறதுக்கு, ஸ்கின்னுக்கு, ஸோ இது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே அவங்க வந்து ரொம்ப நல்லா நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு வந்து நல்லா நம்மளை கைட் பண்ணுவாங்க. நான் தயிர் பார்த்தீங்கன்னா நல்லா மெதுவாக சிம்மில் காய்ச்சணும். அப்புறம் பொறுக்கிற சூடு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் தயிரை ஊற்றிட்டு நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து அடுப்பு பக்கத்தில் வச்சுருவேங்க. இப்போ இதே வந்து டெம்பரேச்சர் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குன்னா கூட சரி, இதே தான் நைட்டு ஊற்றணும் அப்படின்னா காலையிலே ரெடி ஆயிரும். அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த அடுப்பு பக்கத்தில் நீங்கள் மாவு வச்சிங்கன்னா கூட சரிங்க, நைட்டு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா காலையில் அழகாக சூப்பராக புளிச்சிரும். நான் வந்து ஒரு 9 மணிக்கு ஊற்றிருக்கேன். நல்லா 9 மணி மாதிரியே தெரியுது. லைட் ஆஃப் பண்ணால் கூட பாருங்கள் அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. அப்ராடில் இருக்கிறவங்களுக்கு மெயினாக சில காய்கறி எல்லாம் கிடைக்கும், சில விஷயங்களை நம்மளால் சமைக்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிட் மாம் கிளப்பில் நமக்கு ஃபுட் சார்ட் இருக்கும், நம்மளோட டைம் ஜோனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஹாலிடேலாம் போகிறோம்னா கூட சரி, ரொம்ப நல்லா ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் LT10 அப்படிங்கிற டிஸ்கவுண்ட் கோடு இருக்குது, டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து இதில் போயிட்டு ரொம்ப நல்லாவே வந்து பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் போடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்புறம் நிறைய பேர் கேட்குறது,
நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா இல்லை நெதர்லாண்டில் இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன். நான் ஹாலிடேயில் அங்கே இருப்போம். அப்புறம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இடையில நாங்கள் போவோம். வீடு பார்த்ததுக்கு ரீசன் என்னென்னா, எங்களுக்கு அங்கே பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மற்ற விஷயங்களுக்கு கண்டிப்பாக அட்ரஸ் ப்ரூஃப் வேணும். ஏன்னா நம்ம அங்கே அந்த ஊரில் நிறைய சில சில புது அங்கே வேறு மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஷேரிங் அட்ரஸ் நம்ம வாங்க முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வீடு பார்த்தது. நம்மளோட தயிர் பார்த்திங்கன்னா க்ரீக் யோகட் சூப்பராக வந்து ஓவர் நைட்டில் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் டெசர்ட்லாம் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சாண்ட்விச் டெசர்ட் ரெண்டுமே பண்ணேன். கியூக்யூம்பர் சாண்ட்விச் இது ரொம்ப நாளாக இது பண்ணணும், சாப்பிட்ணுன்னு எப்படி இருக்கணும்ன்ட்டு ரொம்ப நாள் ஆசை சாப்பிட்றதுக்கு. எலக்ட்ரிக் பெப்பர் க்ரஷர் நான் அந்த ஆம்லெட்டில் நம்ம அப்படியே நுணுக்கி போடுவோம் இல்லைங்களா, நல்லா ஃபைனாக. ஸோ அது மாதிரி இருந்துச்சு. சரி இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு வாங்கியிருந்தேன். நம்ம இந்த சாண்ட்விச்க்கு தில் அப்படிங்கிற ஒரு ஹெர்பு ரொம்ப ஈஸி தான் இது. அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் இது ஆட் பண்ணிவிட்டு பெப்பர் அப்புறம் சால்ட்டு. நம்ம கல்லுப்பு யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதனால உங்களுக்கு க்ரஷ் பண்ணியும் கொடுத்துருது.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரௌன் ப்ரெட் தான் யூஸ் பண்ணேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் கியூக்கம்பர் வச்சுட்டு அப்படியே இது எதுவும் நான் வந்து டோஸ்ட்லாம் பண்ணல. தயிர் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த பசங்க ஸ்கூலுக்கு இங்கே போகிறது, இந்த ப்ரைமரிலேருந்து ஹையர் செகண்டரி போகும்போது வரும் பாருங்கள் ஒரு கன்ஃபியூஷன் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா எங்கே போகிறது 11+ இங்கே, ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு இது பயங்கரமாக ரிவ்யூ சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அது பர்சனலாக ஒர்க் அவுட் ஆகாது, இல்லை அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு டியூஷனோ இல்லை ஒரு அகாடமியோ ஒரு சில பசங்க நல்லா படிப்பாங்க நேச்சுரலாகவே. அதை வச்சுட்டு என்ன ஆயிடுதுன்னா அவங்க பேரண்ட் ஆக ஆகும் நம்ம சொல்லும் போது நமக்கு அது வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். அதான் உண்மையான ரீசனே. ஒரு சிலது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக ரிவ்யூலாம் இருக்காது, ஆனாலும் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும் அவங்களோட அந்த சில விஷயங்கள், கோச்சிங் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப மிக்ஸ்டாக இருக்கும். நம்ம அதை ரொம்ப பார்த்து மெதுவாக ரொம்ப ரொம்ப நல்லா நிறைய பேர்கிட்ட நான் நிறைய அனலைஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம போகும்போது அதை கண்டுபிடிக்க முடியும். ஒரு சிலருக்கு சீக்கிரமாகவே ரீச் அவுட் ஆயிடுவாங்க, சிலருக்கு ஆகவே முடியாது. சில ஷார்ட்ஸில் இன்னுமே சில விஷயங்கள்லாம் தெரியாமல் கமெண்ட் போடுவாங்க. ஏன்னா நான் அந்த வீடியோஸ்லாம் நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு எல்லா விஷயத்தையும் அப்டேட் பண்ணவே மாட்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே சரி அது அவங்களுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் இந்த சேனலில் ஆரம்பித்து நான் அதெல்லாம் பேசுகிறதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாத சில விஷயங்களை எல்லாத்தையுமே சொல்லணும். என்னெல்லாம் ஏன்னா சில விஷயங்கள் மெயினாக இருக்கும், ரொம்ப ஒரு காமனான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம ஷேர் பண்ணுறதுக்கோ நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும் எந்த சோர்ஸுமே இருக்காது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறதே. இங்கே இந்த 11+ எல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஸ்கூல் வந்து ஃப்ரீ தான். ஆனாலுமே இந்த நீங்கள் டியூஷன் போடுறீங்கன்னா பெரிய அகாடமிலாம் ஒரு மாதத்துக்கே 250 பவுண்ட் இருக்கும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேசாமல், ஏன்னா நம்ம ஊரில் ஸ்கூல் ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் இங்கே வந்து டியூஷன் ஃபீஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் க்ராஸ் பண்ணி ஒரு ஒரு கிளாஸ்லேயே அவங்கள போட்டு, அதுவும் 2 பிள்ளைங்க இருக்காங்கன்னா 2 பேரையுமே சேர்த்தி படிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவோம். இது பாப்பாவுக்கு வந்து அந்த க்ரீக் யோகர்ட்லேருந்து ஃப்ளேவர்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சியா சீட்டு, ஹனி, அப்புறம் நான் வந்து ஸ்ட்ராபெரி பியூரி வந்து போட்டு கொடுத்தேன். நீங்கள் வந்து ஏதாவது சீசன் ஃப்ரூட், மேங்கோ இல்லைனா ஸ்ட்ராபெரினா கூட கட் பண்ணி போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் வந்து நெதர்லாண்டில் வந்து நாங்கள் கிளம்பணும் இல்லையா, அந்த அன்றைக்கி நான் லாஸ்ட் வீக் ஷேர் பண்ணியிருந்தேன் வீசா வாங்கினது. ஸோ அப்போ அதான் லாஸ்ட் டே அன்றைக்கி தான். ஏன்னா எங்களுக்கு அன்றைக்கி தான் அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. வீசாலாம் நாங்கள் வாங்கிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது எங்கள் வீட்டு கீழேயே இருக்குது இந்த கடை. 2 கடை இருக்குது. ஒன்று வந்து இந்த இன்டர்நேஷ்னல் சூப்பர் மார்க்கெட், இன்னொன்று வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் கடை. ஸோ ரெண்டுமே இருக்குது. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் கூட சரி, ஹோம்மேட் சாப்பாடு இங்கே ரொம்ப அதிகமாமாங்க. நம்ம சொன்னோம் அப்படின்னா வீட்டுக்கே வந்துருமாமா, எல்லா சாப்பாடுமே அவைலபிளாக இருக்கும். அப்புறமா இந்த மாதிரி மீட்டு, அப்புறம் எல்லாமே சரி, ஃப்ரெஷ் காய்கறிகள் எல்லாமே வீட்டுக்கு கீழே தான் இருக்குது. நிறைய இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்ஸில் தான் வந்து இருக்கிறாங்க, ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்க தமிழ்காரங்க.
நம்ம யூகேலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் ஏரியாக்குள்ளே வரோம் அப்படின்னா அவ்வளோ பேர் நம்ம கண்டிப்பாக ஒரு 50 பேர் 100 பேராவது நம்ம பார்ப்போம் ரோட்டில். ஆனால் இங்கே வந்து ஒரு 2 பேர் 3 பேர் தான். ஏன்னா மொத்தமாக ஒரு 300 ஃபேமிலிஸ் வந்து இருக்காங்க. இதில் ரொம்ப ஃபேமஸ் வந்து நான் சொன்ன உட்செட் சென்ட்ரல், நான் இருக்க வந்து ஜெயிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஏரியா. ஸோ இது ரெண்டுமே வந்து இந்த இடத்துல தான் ரொம்ப அதிகமாக வந்து மக்கள் வந்து இருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாகவே ஃப்ளாட் சிஸ்டம் தான். இந்த வீடு எப்படி பார்த்தேன் அப்படின்னா, நம்ம யூகேல தான் வீடு பார்க்கணுன்னா ரைட் மூவ் அப்படின்ற வெப்சைட் இருக்கும், இல்லை ஜூப்லா அந்த மாதிரி. இங்கே நெதர்லாண்டில் ஃபண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு. நீங்கள் வீடு வாடகைக்கு எடுக்கணும் இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னா அதில் தான் வந்து ஃபுல்லாக வீடுகள்லாம் போடுறாங்க. இங்கே மினிமமாக ஒரு ஃப்ளாட்டே பார்த்தீங்கன்னா 1700 1800க்கு. இப்போ இந்த ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா 1800 யூரோஸில் சொல்கிறேன். இந்த வீடு ஒரு தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. உங்களுக்கு பொதுவாக வந்து இந்த ஸ்டெப்ஸ்லாம் ரொம்ப ஒரு மாதிரி நேரோவாக வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஃபர்னிஷ்டாக வந்து இருக்குது. எப்போவுமே ஃபர்னிஷ்ட் ஹவுஸ் அப்படின்னா கொஞ்சம் அதுக்கு வேறு மாதிரி ப்ரைஸ் இருக்கும். நிறைய இங்கே ஃபர்னிஷ்ட் ஹவுஸ் தான் இருக்குது, எதுவுமே வந்து அன்ஃபர்னிஷ்ட் கிடையாது. அப்புறம் நம்ம நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிச்சனோட சேர்ந்தா அப்படி ஒரு ஹாலு. அப்புறம் நமக்கு வந்து இந்த ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவன், ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் முதற்கொண்டு பேசிக் பாத்திரங்கள், டிஷ்வாஷர், ஸோ இது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, யூரோப்பில் வந்து இந்த டிஷ்வாஷர் இந்த பிராண்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே அவ்வளோ நல்லா பளபளன்னு வளர்க்குது. ரொம்ப இங்கே உள்ள ஹோம் அப்ளைன்சஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது உண்மையிலேயே சொல்ல போனால். யூகே விடையே கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா நான் அங்கேயும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அங்கே விடவே இங்கே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த ட்ரையர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குயிக்காக வந்து துணியெல்லாம் ட்ரை பண்ணி கொடுத்துருது. நாங்கள் காலைல கிளம்புறோம்னா கிளம்புறதுக்குள்ளேயே துணியை ட்ரை பண்ணி கொடுத்துருது. அப்புறம் நமக்கு வந்து வீடு விடும்போதே பார்த்திங்கன்னா அந்த டிஷ்வாஷருக்கான டேப்லெட்டு, அப்புறம் துணி வாஷ் பண்ணுறதுக்கான அந்த சொல்யூஷனு, அது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. நமக்கு இது வந்து அட்வான்ஸ் எவ்வளோ வாங்கினாங்கன்னா 2 மாதம் வாடகை வந்து நமக்கு அட்வான்ஸாக வாங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு 6 மந்த் கான்ட்ராக்டிங்க்கு வந்து இது எடுத்திருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு வெப்சைட்டில் பார்த்துட்டு ஃபோட்டோலே தான் பார்த்தோம். பார்த்துட்டு அப்புறம் ஓகே அப்படின்னு சொன்னதும் பிரபுக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க மூலயமா அந்த அட்வான்ஸ் எல்லாம் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரபு மட்டும் போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பால் காய்ச்சிட்டு. ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்த போஸ்ட்டில் இந்த பிளான் எங்களுக்கு கிடையாது. அதுக்கப்புறமா சில விஷயங்கள்லாம் நிறைய யோசித்தோம். யோசித்து சரி ஓகே இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது. மினிமமாக இந்த மாதிரியான ஒரு ஃப்ளாட் இந்த ஊரில் விலைக்கு வாங்கணும் அப்படின்னா 300,000 யூரோஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. டிபெண்ட்ஸ் நம்மளோட அந்த ஏரியா பொறுத்தும் அந்த விலை மாறும். நீங்கள் நல்லா ஒரு சிட்டியில் வீடு வாங்குறீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரியான ஏரியாவில் நான் சொல்கிறேன் இந்த உட்செட், அப்புறம் ஜெயிஸ்ட்டு, இந்த மாதிரி அதான் இது ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறாங்க எல்லாருமே இந்த ஊரில் இருக்கிறவங்க. அப்புறம் அதை தாண்டி நல்லா ஒரு பெரிய ஒரு நீங்கள் வில்லா மாதிரி வாங்கணும் அப்படின்னா ஸோ ஒரு 500 600 யூரோஸில் ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ஊரில் வந்து விலைவாசி இருக்குது.
சேம் அதே மாதிரி தான் நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு பேங்க்கில் லோன் கொடுப்பாங்க. நமக்கு அதில் வந்து ஒரு 10% வந்து நீங்கள் நம்ம யூகேல எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம 10% நம்ம கட்டுவோம். மீதி வந்து நமக்கு பேங்க் வந்து லோன் கொடுக்கும். ஸோ இப்படி தான் வந்து இந்த ஊர்லேயுமே வந்து வீடு வாங்குறது. சேம் அதே மாதிரி தான் நம்ம எப்படி வாடகைக்கு வீடு பார்க்குறோமோ அதே மாதிரி நீங்கள் வெப்சைட்டில் வந்து நீங்கள் விலைக்கு வாங்குறதும் வந்து அதில் நம்ம பார்த்துக்கலாம். இங்கே நிறைய வந்து ஃப்ளாட்ஸ் தான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஃபுல்லாகுது. ஃப்ளாட்ஸ் வந்து கொஞ்சம் டிமாண்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் வந்து இதை தான் வந்து அதிகமாக சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா யூகே பொறுத்த வரைக்கும் டெரஸ் ஹவுஸ் போவாங்க, செமி டிட்டாச்டு போவாங்க, டிட்டாச் எல்லாம் வாடகைக்கே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வீடுகள் வந்து எடுப்பாங்க. ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக குழந்தைங்க இருக்கிறவங்க வந்து யூகேல ஃப்ளாட் வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை, நிறைய வந்து ஃப்ளாட் தான் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த 2 பெட்ரூம்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 டோர் கொடுத்துருக்காங்க அவுட் சைடில். அப்புறமா உங்களுக்கு இது ஒரு குட்டி பால்கனி வேறு கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படி தான். ஆனால் ரொம்ப பெரிய பெட்ரூமாக இல்லை, சின்னதாக இருக்குது. அதாவது நம்ம ஃப்ளாட் அப்படிங்கும் போது நல்லா அந்த அந்த உள்ளுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா என்ன ஆயிடுதுன்னா எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. டப்பு நமக்கு வந்து வெளில வந்து போகிறதுக்கு அப்படிங்கிறது கடைக்கு மற்ற விஷயத்துக்கு. அப்புறம் எங்களுக்கு இந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கிடையாதுங்களா. ஐயோ அந்த படியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அப்படியே ஏதோ என்ன சொல்கிறது எவரெஸ்ட் மலையில் ஏறுற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஏன்னா இந்த ஊரில் எல்லா ஊர்லேயும் படி அப்படி தான் வச்சுருக்கானுங்க போல், ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. 1800 யூரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா பில்ஸ் எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். எலக்ட்ரிக்கல், வாட்டர் எல்லாமே இன்க்ளூட் இதில். நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது மாதிரி தான் ஃப்ளாட்டு கீழே. நான் வந்து அந்த ஸ்டெப்ஸில் எடுக்கவே இல்லை, ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப பயமாகவே இருந்துச்சு. கீழே அது மாதிரி ரொம்ப ஸ்லோப்பில் இருக்குங்களா, அதனால் இப்படி தான் வந்து ஃப்ளாட்டு கீழே நமக்கு இங்கே நிறைய சைக்கிள் தான் யூஸ் பண்ணுறதுனால சைக்கிளுக்கு தான் வந்து நிறையா ப்ரையாரிட்டி, பார்க்கிங்க்கு இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே சைக்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத பழைய சைக்கிளே பார்த்தீங்கன்னா 250 யூரோங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு மவுண்டைன் சைக்கிள் வாங்கணுன்னா 5000 யூரோஸுங்க. நம்ம ஒரு கார் வாங்குற விலைங்க இந்த ஊரில் சைக்கிள் அப்படிங்கிறதே. அப்புறம் நாங்கள் கடையில் போயிட்டு சில பொருள்லாம் வாங்கிட்டு நாங்கள் இப்போ நைட்டு வந்து எங்களுக்கு வந்து ஃப்ளைட்டுங்களா, எங்களுக்கு வந்து டியூஸ்டே, பாப்பாவுக்கு மண்டே ஸ்கூல் லீவு தான். நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையே போகலான்னு தான் பிளான் பண்ணி டிக்கெட் போட்டிருந்தோம். அப்புறம் எங்களுக்கு வீசா அப்பாயின்மெண்ட் வந்து மாறினங்காட்டி திங்கக்கிழமை நைட்டுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் மாற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரபு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நானுமே ஒர்க் முடிச்சுட்டு அப்புறமா வீசா வாங்கிட்டு வந்துட்டு, இதெல்லாம் நான் ஒரே நாளில் சொல்கிறேன். ஆக்சுவலி காலையில் போய் ஏர்லியாகவே கிளம்பி வீசா வாங்கிட்டு வந்தோம். பிரபு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நானும் ஒரு கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கடைக்கு போயிட்டு வந்தோம். திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் நான் வந்து சாப்பாடு வந்து ரசம் செஞ்சு அப்புறம் ஒரு முட்டை பொரியல் ஒன்று பண்ணிவிட்டு சாதம் வடிச்சிட்டேன். ஏன்னா ஃப்ளைட்டில் ஏதாவது சாப்பிடுவோம், அப்புறம் நைட்டு வந்து பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகணும். அப்புறமா வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதோட எனக்கு ஒரு வீடியோ வேறு இன்ஸ்டாகிராமில் ஒன்று பண்ணி தரணும். அந்த வீடியோவும் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நான் வாங்கின அந்த பொருளெல்லாம் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே நல்லபடியாக அதை உடையாமல் எல்லாமே ஃபுல்லாக பேக் பண்ணேன். அப்புறமா ஒரே ஒரு நல்ல விஷயம், எதுவுமே அழுக்கு துணியை நான் கொண்டு போகலை. ஏன்னா அந்த ட்ரையர் இருந்தாங்காட்டி நாம் இதை சமைக்கிறதுக்குள்ளே என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் துணியெல்லாம் இருந்துச்சு, அதை துவைச்சிட்டு கையோட வாஷ் அதை ட்ரை பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் மடிச்சும் வச்சுட்டேன். நம்ம இங்கே 10 நாள் இருந்த தடையுமே இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இங்கே எலக்ட்ரிக் ஹாப் பாருங்களா, 10 நாள் இருந்தானுங்களா, 10 நாள் கூட நம்பவே மாட்டீங்க, ஒரு நாள் கூட பால் பொங்க விடலை, எந்த குழம்பு எதுவுமே சரி சுத்தமாக ஒரு கூட ட்ராப் கூட பண்ணாமல் சமைச்சிருந்தேன். ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி லெஸ்டரில் நான் இருந்தேனுங்களா, அப்போ வந்து நான் கிட்டத்தட்ட நான் uk வந்து இந்த எலக்ட்ரிக் ஹாப் தான் நான் யூஸ் பண்ணேன். வந்த புதுசில் பயங்கர அதோட போராடுவேன் நான். முதல்ல சமைச்சு முடிச்சுட்டு நல்லா இந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சேன் பாருங்க, ஸ்க்ராட்ச் விழுந்துருச்சு ஃபுல்லாகவே. அப்புறம் எனக்கா அப்போல்லாம் எனக்கு என்னடா பண்ணுறதுனே தெரியாது, எப்படி இதை க்ளீன் பண்ணுறதுனே தெரியாது. எப்படின்னாங்க மெதுவாக சூடாகுங்களா, ஒன் சூடாச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக ஹீட் வந்துடும். அதுக்குள்ள நம்ம வேக வேகமாக அதுவும் நாலெல்லாம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏதாவது ஒன்று கருகு விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். யாராவது எலக்ட்ரிக் ஹாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. இதோட வந்து ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா சில பாத்திரங்களும் இதில் வந்து செட் ஆகாது. ஆனால் இப்போ வர பாத்திரம் எல்லாமே ஹாபுக்கு வந்து சூட் ஆகுது. அப்புறம் நான் இது வந்து ஃபுல்லாகவே இந்த 10 டேஸை எப்படி மெயின்டைன் பண்ணேன்னா, நம்ம இந்த டிஷ்வாஷர் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே போட்டு ஜஸ்ட் நம்ம நார்மலாக வந்து அந்த ஸ்க்ரைச் இது நார்மலாக பாத்திரம் தேய்ப்போம் இல்லைங்களா, அதை வச்சு அப்படியே லேசாக தேய்ச்சிட்டு அப்புறமா ஒரு வெட் டிஷ்யூ வச்சு இல்லைனா வந்து ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டேன். நல்லா அப்படியே ஒரு ஸ்க்ராட்ச் கூட இல்லை, ஒரு அழுக்கு கூட இல்லை. நம்ம ஊர் ஊராக நாடு நாடாக விசா போடுறது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம இங்கே வந்து இங்கேயும் வந்து அதே ரொட்டீன் தான். ரொட்டீனில் வந்து ஒரு மாற்றமும் இல்லை. செவ்வாய் கிரகத்துக்கே போனாலுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா போய் அடுப்பை பற்ற வைப்போம், பாலை காய்ச்சுவோம், டீ போடுவோம். இந்த மாதிரி தான் வந்து எல்லாமே ஃபுல்லாக தேய்ச்சி கழுகி மொழுகி இருந்த இடமே. இப்போ யாராவது வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே தடையுமே இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே குப்பையை முதற்கொண்டு கட்டி கிளம்பியாச்சு. எல்லாருமே சிம்பிளாக சொல்லிடுவாங்க, அப்ராடில் தானே இருக்க, உனக்கு என்ன ஜாலியாக இருக்க, என்னை வேறு பத்தாதுக்கு ஊர் ஊராக போகிறேன்னு வேறு சொல்கிறாங்க. ஊர்லெல்லாம் நார்மலாக வந்து ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணுறாங்கனாலே வீட்டுக்கு மெய்டு வச்சுக்குவாங்க. இல்லைனா கூட சரி அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க, இல்லை அம்மா வராங்க, எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, எந்த நாட்டில் இருந்தாலுமே சரி ஹெல்ப்புக்கு இல்லாத ஹோம் மேக்கர்ஸ் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஊர்லேயுமே இருக்க எல்லாருக்குமே வந்து வேலைக்காரங்க வச்சுக்கணும்னு கிடையாது. எல்லாருக்கும் அம்மா அப்பா வந்து செஞ்சு தரக்கூடிய கெப்பாசிட்டியில் யாரும் இருக்க மாட்டாங்க. இல்லாதவங்களுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரியான ஹோம் மேக்கர்ஸ் வாழ்கிற ஜீவன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு ரொம்பவே கொஞ்சம் பாவப்பட்டவங்க தான். ஏன்னா அவங்களையும் பார்த்துக்கணும். இப்போ நான்லாம் கிட்டத்தட்ட நான் இங்கே uk வந்தப்போ பாப்பா வந்து கை குழந்தை, அவங்க குழந்தைங்களையும் வளர்க்கணும். 2 பேரையும் நான் தனியாகவே தான் வளர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் டெய்லி அவங்களுக்கு சமைச்சு தரணும், அவங்கள பார்த்துக்கணும், என்னையும் நான் பார்த்துக்கணும், ஃபேமிலியை பார்த்துக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு கண்ட்ரிக்குள்ளே போகிறோம் அப்படின்னா ஸோ அங்கே சில விஷயங்கள் எல்லாமே நாங்கள் லேர்ன் பண்ணி அப்சர்வ் பண்ணி அதில் ரொம்ப கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நம்ம வந்து வாழணும். ஸோ இது மாதிரியான நிறைய சேலஞ்சஸ் வந்து தனியாக வாழ்கிற ஹோம் மேக்கர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஒரு
சொல்லுக்கும் தெரியாமல் சொல்லத்தான் வந்தேனே, சொல்லுக்குள் அர்த்தம் போல சொல்லாமல் நின்றேனே. சொல்லுக்கும் அர்த்தத்துக்கும் தூரங்கள் கிடையாது, சொல்லாத காதல் எல்லாம் சொர்க்கத்தில் சேராது. எண்ணிக்கை தீர்ந்தாலும் முத்தங்கள் தீராது, எண்ணிக்கை பார்த்தாலே முத்தங்கள் ஆகாது. அனுபவமோ என் வீட்டு
ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், டயர்டாக இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே நம்ம ரொம்ப டயர்டாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பார்ப்பீங்களா, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ அந்த டைம்லேயும் வந்து எப்படி ஒரு மோட்டிவேஷனாக நம்ம பண்ணுறோம். நான் வந்து இப்போ வீடியோ போடுறேன், ஒரு சிலர் வந்து அப்போ தலையை சீவிட்டே சரி நம்ம எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போவோம், இல்லை ஏதாவது பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போய் கொஞ்சம் நம்மளே மோட்டிவேட் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு ஃபோட்டோவை எடுத்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்டேட்டஸில் தொலைஞ்சிங்க, அவ்வளோதான். இப்போ தான் கஷ்டப்பட்டேன்னு சொன்னேன், நல்லா தானே சிரிச்ச மீனிக்கு இருக்கிற அப்படின்னு ஒரு பதில் வரும் பாருங்களேன். அப்படியே வரும் கடுப்பு, எப்படிடா இப்படிலாம் டைமுக்கு டைமு யோசிக்கிறானுங்க இவனுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊரில் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு நிறைய அங்கே ஆப்ஷன்ஸ் இருக்கா, அதனால் வந்து ஏன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இருக்கிறவங்களும் வந்து இங்கே வந்திருக்கேன், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. நம்ம இருக்கிறவங்க உனக்கு தான் அங்கே ஹெல்ப்புக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, சந்தோஷமாக தானே இருக்குது, நம்ம அவங்களும் சொல்லிக்குவோம் சொல்லி மாறி மாறி சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். பட் எல்லாமே வந்து ஹெல்ப்புக்கு இல்லாத ஒரு ஆப்ஷனே இல்லாத ஹோம் மேக்கர்ஸ் பார்த்திங்கன்னா எந்த ஊரில் இருக்கோம் அப்படின்னாலுமே சரி பாவப்பட்டவங்க தான். அவள் என்னமோ 40 நிமிஷங்க, 4 மணி நேரம் அவங்க செக்கிங் பண்ணி சாகடிச்சிட்டானுங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டோம். 8:55க்கு அங்கே ஃப்ளைட்டு, இந்த uk டைமுக்கும் 8:55க்கு வந்துட்டோம். ஏன்னா இங்கே நம்ம 1 hour முன்னாடி இல்லைங்களா. அப்புறம் அடுத்த நாள் காலையில் எழும்பி ஸ்கூலுக்கும் போயிட்டோம். நாங்கள் 1 ஹவரில் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் இந்த வாரம் நான் ஒன்று பண்ணேங்க, டோனட் வந்து இது நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன் ஷார்ட்ஸில், சரி நம்ம ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு மொக்கையாக தான் வரும்னு நினச்சேன். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துச்சுங்க. நம்ம ஃப்ளாரில் தானே டோனட் சாப்பிடுவோம். எனக்கு டோனட் பிடிக்குங்க, ஆனால் அது ஒரு கடி கடிக்கும் போதே அப்படியே கேலரிஸ் வந்து அப்படியே மல்டிபிள் ஆகும், சுகர் எல்லாம் அப்படியே மல்டிபிள் ஆகும். ஐயோ இதில் சாப்பிட்லாமான்னு பயந்துகிட்டே இருப்பேன். டோனட் சாப்பிட்றதே வந்து கொஞ்சம் குறைச்சிடுவேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா ப்ரௌன் ப்ரெட்டில் வந்து நான் ட்ரை பண்ணேங்க. இது வந்து நாங்கள் யூரோப்பில் வாங்கிட்டு வந்தது. 4 யூரோக்கு வந்து இது நாங்கள் வாங்கினோம். இந்த கேண்டில் வந்து நீங்கள் பற்ற வச்சிட்டிங்கன்னா மேலே ஒரு பவுல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் சாக்லேட், நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போகணும்னு நினச்சேன். ஆனால் பாப்பா அப்படியே ஃபுல்லாக போட்டா. சரி நமக்கு தான் டைம் இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்லா சூப்பராக மெல்ட் ஆயிடுச்சு அது. அப்புறம் நான் வந்து இந்த ப்ரெட்டில் வந்து கொஞ்சம் நீங்கள் தண்ணியிலையோ, நான் வந்து பாலில் வந்து லேசாக அந்த மாய்ஸ்சர் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே உருண்டை மாதிரி பிடிச்சிட்டேன். நான் வந்து கொஞ்சம் கார்னரெல்லாம் கட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்களா சூப்பராக வந்து டோனட் ஷேப்பில் நீங்கள் அழகாக இந்த மாதிரி ஒரு பாலில் இல்லை தண்ணியில் முக்கிட்டு அந்த கார்னரை கட் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் டோனட் ஷேப்பில் ஒரு ஓட்டை போட்டு என்ன பண்ணணும், டீப் ஃப்ரை பண்ணிடணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த தடவை ஒரு 5 தான் நான் பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பசங்களோட ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் அதுக்குள்ளே ஒரு பக்கம் டார்க் சாக்லேட்டும் நான் வந்து மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டா பாப்பா.
அப்புறம் இது ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு வந்துருச்சு உங்களுக்கு. அப்புறம் இதை நீங்கள் வந்து அந்த சாக்லேட்டில் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் வேணுங்கிற மாதிரி சாக்லேட் டோனட்டு, அப்புறமா வந்து கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வச்சு டிப் பண்ணி வச்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. அடுத்து எங்களுக்கு வந்து இங்கே சிட்டிசன்ஷிப் அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் வர வ்ளாகில் வந்து நான் அடுத்ததெல்லாம் அப்டேட் பண்ணுவேன். ப்ளஸ் சர்வேஷோட ஸ்கூல் இதுதான். ஸோ இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அப்புறம் london thozhi ஹோம்னு யூடியூப்பில் டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அதில் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ டெய்லி வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் நிறைய வந்து ஒரு ஹோம் மேக்கராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய vlog ரொம்பவே பிடிக்கும். எப்படி இங்கே பசங்களை வச்சுட்டு ஒரு கண்ட்ரியில் நாங்கள் எப்படி சர்வை பண்ணுறோம், ஒரு ஒரு ஊருக்கும் போயிட்டு வர்றது, அப்புறம் இங்கே உள்ள நிறைய விஷயங்கள், அப்புறம் ஃபுட்டு, ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் எப்படி ஃபாலோ பண்ணுறோம், அது முக்கியமான விஷயம், அப்புறம் ஸ்கூல். ஸோ இந்த மாதிரி என்னோட நிறைய விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களுமே சரி கண்டிப்பாக இதில் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அடுத்த வாரம் vlogல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.
என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார், என் வீட்டு தென்னங்கீற்றை இப்போதே கேட்டுப்பார்.